ஹாய்ங்க, இங்கே பாருங்கள், சாயந்தர நேரம் ஈவினிங் டைமில் அழகாக வாக்கிங் வந்தாங்கன்னா அந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல்லாக தாமரைப்பூ மலர்ந்து அது தலை சாஞ்சி அந்த தண்ணியில் கிடக்கும், நல்லாயிருக்கும். அடுத்தது பாருங்கள், எங்கள் ஹைவேஸில் அழகாக, எங்கள் ஹைவேஸ்ன்ற, ஆமாம், எங்கள் ஊரில் இருக்கிறது எங்கள் ஹைவேஸ் தானே. ஹைவேஸில் அழகாக அந்த வாகனங்கள் உங்களுக்கு தெரியுதா? தெரியுதா பாருங்கள். அழகாக ஹைவேஸில் நிறைய வாகனங்கள் போகிறது உக்காந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம். இன்னொன்று வந்து அந்த தண்ணி, பறவைகள் பறக்கிறது. சாயந்தர நேரம் ஆனால் ஃபுல்லாக வானத்தில் பறவைகள்லாம் நிறைய பறக்கும். இன்னும் டைம் ஆகலை போல், அதனால் இன்னும் கொஞ்ச நேரம் ஆன பிறகு அந்த காட்சி எனக்கு ரொம்பவே பிடித்தமானது. நல்லாயிருக்கும். நிறைய அந்த வி ஷேப்பில் ஒரு டிசைன் டிசைனாக பறக்கும். ரொம்ப அருமையான காட்சி, ரம்மியமாக இருக்கும். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த தாமரைப்பூ. அதில் போட்டிங் போவாங்க. ஒரு சில அந்த பூ பறிக்கிற காட்சி அதெல்லாம் ரொம்பவே பிடிச்சது. ஸோ உங்களுக்கு காட்டுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.